வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 18ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். குறிப்பாக இன்றைய தினம் பெரிய வெள்ளி தினம். சிலருக்கு விடுமுறையாக இருக்கும், சிலருக்கு வேலை இருக்கும். இந்த நேரத்திலே இன்றைய தினத்தினுடைய புனிதத்தன்மை தொடர்பாக நாங்கள் அறிந்து கொண்டு அதனை சரியான முறையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விடயமும் இருக்கிறது. அதே நேரத்திலே பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அதிலே ஒன்று, நேற்றைய தினம் ஜனாதிபதி யாழுக்கு வந்திருக்கக்கூடிய விடயம், ஈழப் போராட்ட வரலாற்றிலே மிக முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய சங்கிலியன் பூங்கா என்று சொல்லிக் கொள்வார்கள். அதே நேரத்திலே போராட்ட வரலாற்று காலங்களிலே கிட்டு பூங்கா என்று சொல்லிக் கொள்வார்கள். அவ்வாறான ஒரு இடத்திலே அவருடைய சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அந்த சந்திப்பிலே இவர் பல விடயங்களை பற்றி பேசியிருக்கிறார். அவ்வாறு பேசுகின்ற போது காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக பேசியிருக்கிறார். அதாவது தமிழ் மக்கள் தங்களுடைய போராட்ட கால வடுவை இன்னமும் ஞாபகத்தில் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விடயம் இருக்கிறது. அவர்களுடைய உறவுகளால் அவர்களை ஒருபோதும் மறக்க முடியாது. அவ்வாறானவர்களை பற்றிய சில கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்பதை விசாரித்து வெளிப்படுத்துவேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் இருக்கும் பட்சத்திலே அதற்குரிய நியாயமான தீர்வுகள் கிடைக்கும் என்கின்ற எதிர்பார்ப்புகள் இப்பொழுது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அதே நேரத்திலே திசவிகாரை விடயம் இப்பொழுது அதிகளவாக பேசப்படுகிறது. சில கட்சிகள் அதனை வைத்து அரசியல் செய்வது நாம் அறிந்த விடயம். அது தமிழ் கட்சிகள் பகுதியிலே அந்த விடயத்தை ஒவ்வொரு இடத்தை ஒவ்வொருவர் குத்தகைக்கு எடுத்தது போல சில விடயங்களை செய்து கொள்வார்கள். உதாரணமாக நல்லூரில் இருக்கக்கூடிய தியாகி திலீபனுடைய நினைவிடத்திலே செய்யக்கூடிய ஒரு சில விடயங்கள், அவை தம்முடைய கட்சி குத்தகைக்கு எடுத்தது போல அங்கே தங்களுடைய கட்சிகள் தான் செயற்பட வேண்டும் என்கின்ற தோரணையிலே சில விடயங்கள் இடம்பெறும். அது பின்னர் பெரும் விமர்சனத்தில் முடியும், புனிதத்தன்மையை கெடுக்கும் என பல விடயங்கள் சொல்லப்படுகின்ற போது இந்த திசவிகாரை கட்டுமானம் தொடர்பாகவும் அந்த திசவிகாரை கட்ட ஆரம்பித்த காலம் முதல் மந்தகதியில் இருந்த செயற்பாடு கட்டி முடிந்த பின்னர் முழுமையாக அதனை இடிக்க வேண்டும் என்கின்ற துணைப்பொருளிலே செயற்படுவதை அவதானிக்க முடிகிறது. ஒரு மதத்தலம் இடிக்கப்படுவதாக இருந்தால் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. அதனை ஒரு வெறுமனவே ஒரு கட்டுமானமாக கருத முடியுமா என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. எனவே சில விடயங்கள் அதிலே வைத்து அரசியல் செய்யப்படுவது போல சொல்லப்படுகிறது. எனவே இந்த மதத்தலங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அரசியல் இது வடக்கிலும் இருக்கிறது. தெற்கு அரசியல்வாதிகளும் இதனையே வைத்து அரசியல் செய்வார்கள். இதனை இடிக்க வேண்டும் என வடக்கு அரசியல்வாதிகள் பேசினால் தெற்கு அதை வைத்து எவ்வாறு இடித்து விட முடியும் என்கின்ற கேள்வியை எழுப்புவார்கள்.
இதனை இருக்கட்டும் என்று சொல்லுவார்களாக இருந்தால் அந்த பிரதேசத்தை மட்டும் அல்லது அந்த விகாரை காணியை மட்டும் வைத்துக்கொண்டு மீகுதி இடங்களை மக்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் அது பற்றி தமிழ் அரசியல்வாதிகள் வேறு விதமாக பேசிக்கொள்வார். எனவே இது ஒரு சிக்கலான பிரச்சனை என்று சொல்லப்படுகின்ற போது ஜனாதிபதி அதனை இலகுவான பிரச்சனை என சொல்கிறார். பார்க்கலாம் அந்த செய்தியை. திஸ்ஸ விகாரையில் உள்ள அரசியல் நீக்கப்பட வேண்டும், தீர்வு கிட்டுவதற்கு அதுவே வழியாம், ஜனாதிபதி அனுர யாழில் தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரையை மையமாக வைத்து வடக்கிலும் தெற்கிலும் ஏற்படுத்தப்பட்டுள்ள அரசியலை நீக்கினால் இந்த பிரச்சனைக்கு மிக இலகுவாக தீர்வு காண முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே விடயம் வலமுறை பத்திரிகையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. திஸ்ஸ விகாரை பிரச்சினை இலகுவில் தீர்க்கப்படக்கூடியது, அரசியல்வாதிகளால் குழப்பம் அனுர. அதாவது யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரை பிரச்சனை, இந்த பிரச்சனை இலகுவாக தீர்க்க முடியும். அதற்கு அந்த விகாரியை வைத்து வடக்கில் அரசியல் செய்பவர்கள் அதிலிருந்து விலக வேண்டும். அதே போன்று அந்த விகாரியை வைத்து அரசியல் செய்பவர்கள் தெற்கிலும் அதனை கைவிட வேண்டும் என அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த இரண்டு விடயமும் நடக்குமா என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. அரசியல் செய்யாமல் விடுவார்களா? இப்பொழுது இது ஒரு அரசியலிலே சிறந்த பேசு பொருளாக இருக்கிறது. எனவே இவ்வாறு அரசியல் செய்பவர்கள் அரசியல் செய்யத்தான் போகிறார்கள். அப்படி இருக்கும்போது அதற்கான தீர்வை எவ்வாறு கொடுக்க முடியும் என்பதையே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே விடுவிக்கக்கூடிய காணிகளை நாம் நிச்சயமாக விடுவிப்போம் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே எந்த கடினமான சூழ்நிலையிலும் தமிழ் மக்களினுடைய நம்பிக்கைக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி அளித்திருக்கிறார். எனவே அந்த உறுதியை காப்பாற்றும் பட்சத்திலே இதுவரை இருந்திருக்கக்கூடிய ஆட்சியை விட ஒரு வித்தியாசமான ஆட்சியை மக்கள் உணர்ந்து விட முடியும். உச்சகட்ட பாதுகாப்பு என்கின்ற தலைப்போடு பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரவின் வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் நேற்று உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விடயம் சரியாக அவதானிக்கப்பட்டு எழுதப்பட்ட விடயமாக இருக்கும் என நம்புகிறேன். ஆனால் யாழ் நகரப்பகுதி வரைக்கும் எந்த விதமான கட்டுப்பாட்டையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை. காரணம், வழமையான முறை நேரங்களிலே ஆங்காங்கே இராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருப்பது, போலீசார் வீதிகளிலே நிற்பது பார்க்க முடியும். ஆனால் நேற்றைய தினம் அவ்வாறு எந்த விதமான விடயங்களையும் அவதானிக்க முடியவில்லை. ஆனால் வேறு பாதைகளில் இருந்திருக்கலாம். உறவுகளை தொலைத்த வேதனை எனக்கு புரியும் என ஜனாதிபதி உருக்கமாக தெரிவித்திருந்தார். படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் விசாரித்து வெளிப்படுத்துவோம். அதனை பொறுப்பான அரசாங்கமாக நிறைவேற்றுவோம். ஏனெனில் உறவுகளை தொலைத்த வேதனை எனக்கு தெரியும் என அவர் தெரிவித்திருக்கிறார். உயர் பாதுகாப்பு வலயத்திலும் காணி விடுவிக்கப்பட வேண்டும், பாதிக்கப்பட்ட மக்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் தபால் வாக்களிப்பு திகதிகளில் மாற்றம் என்கின்ற விடயங்களும், மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவை விரைவில் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. காணிகளை விடுவிக்குமாறு கோரியவர்களுக்கு கெடுபிடி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது தையிட்டி தொடர்பான விடயம் அது.
சூழலுக்கு பாதிப்பின்றிய காற்றாலை மின் உற்பத்தி மன்னாரில் வைத்து ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். கத்தோலிக்க ஆலயங்களிலே சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடு, புனிதவார வழிபாடு ஆரம்பம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. குளத்தில் நீராடி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். வரணி சிட்டுபுரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றிலே நீராடியவரே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். வாகன திருத்தகம் தீயிலிருந்து அழிந்திருக்கிறது. மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நானாட்டன் சுற்றுவட்டத்துக்கு அருகாமையில் உள்ள வாகன திருத்தகம் ஒன்றிலேயே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. முச்சந்தி முரளியுடைய கருத்து பதிவாகி இருக்கிறது. விகாரியை காட்டி அரசியல் செய்யாமல் இருக்க அதுக்கு ஒரு தீர்வை சொல்ல வேண்டியதுதான் என அவர் பதிவு செய்திருக்கிறார். உட்பக்க செய்திகளிலே GSP plus நிறுத்தப்பட்டால் ஆடை உற்பத்திக்கு ஆபத்து, பொருளியல் வல்லுநர்கள் எச்சரிக்கை. நிச்சயமாக அந்த ஆபத்து இருக்கும். காரணம், அமெரிக்காவும் தன்னுடைய வரியை அதிகரித்திருக்கிறது. சொன்னதை செய்யாவிடின் எங்களை வெளியேற்றுங்கள், தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் கபிலன் தெரிவித்திருக்கிறார். மேலும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திலே ஆளும் தரப்பு விதிவிலக்கா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்து அந்த செய்திகளை பார்க்க முடிகிறது. புள்ளிப்பட்டியல் மெல்ல முன்னேறுகிறது மும்பை என்கின்ற செய்தி விளையாட்டு செய்தி பக்கத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அதே நேரத்திலே நுரைச்சோலை மின் பிறப்பாக்கி இடைநிறுத்தம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. காணி விடுவிப்பை வலியுறுத்தியோர் மீது போலீசார் தர்க்கம் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களுடைய காணிகளை மக்களிடம் கொடுப்போம், அமைச்சர் லால்காந்தா தெரிவித்திருக்கிறார். போதைப் பொருள் வலைப்பின்னல் விரிவுபடுத்தும் கஞ்சிப்பானி என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடல் வழியாக இலங்கைக்குள் போதைப் பொருள் ஊடுருவல், பிரதான நுழைவாயிலாக தமிழகம் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் பல செய்திகளை இன்றைய உதயன் பத்திரிகை உட்பக்கத்திலும் தாங்கி வந்திருக்கிறது. வடக்கு மாகாணத்திலே ஊடகவியலாளர்களை கொன்றோர் மிக விரைவிலே சிறைக்கு செல்வார்கள், அமைச்சர் சந்திரசேகரன் உறுதி என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே போராளும் உறவுகளை இழந்தோம், இனி அந்த நிலை நமக்கு வேண்டாம், எங்கள் தலைமுறை சமாதானமாக வாழட்டும், படையினரிடம் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படட்டும் என்கின்ற விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களாக அவை பதிவாகி இருக்கிறது. போர் இனவாத அரசியலுக்கு அரசியல்வாதிகளுக்கே தேவை, அது எமக்கல்ல, சகல மக்களுக்கும் சமமான உரிமை வேண்டும், அவ்வாறான நாடுதான் நமக்கு தேவை என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். உறவுகளின் வலியை நான் நன்கறிவேன், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு என்ன நடந்தது என்பதை பகிரங்கப்படுத்துவேன் என யாழிலே ஜனாதிபதி உறுதியளித்திருக்கிறார். யாழ் நூலக எரிப்பு இனவாதத்தின் உச்சம், ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவை விரைவில் நடத்தப்படும் என்கின்ற விடயங்களும், அனுரவின் யாழ் விஜயத்தினூடாக இந்த ஊடகத்திலே, அதாவது அனுரவின் யாழ் விஜயத்திலே ஊடகங்கள் வாயிலாக காணி விடுவிப்பு கோரிக்கை விடுத்திருக்கக்கூடியவருக்கு பலாலி போலீசார் கடும் அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார்கள். தன் பதவி நிலை மறந்து அனுர தெரிவித்த கருத்தால் பாரிய சர்ச்சை, தேர்தல் ஆணைக்குழு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அதாவது உள்ளூராட்சி தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் வெற்றி பெறும் சபைகளுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் பரப்புரை ஒன்றிலே தெரிவித்தமையால் பாரிய அதிர்வலை ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
தமிழ் தேசியமே எமது இருப்பின் அடிப்படை, அது வெற்று கோஷமல்ல என ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். குளத்தில் மூழ்கி இளைஞன் உயிரிழப்பு வரணியிலே இந்த சம்பவம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஈஸ்டர் பெருநாள் தேவாலயங்களுக்கு விசேட பாதுகாப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியிலே புலனாய்வு துறையினர் சமூக சமாதான நிலைய பணிப்பாளர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். மண் கடத்தல், ஆட்கடத்தல், கொலை செய்தவர்கள் வடக்கிலும் உள்ளனர். இவர்களுக்கு எதிராக விரைவிலே நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சந்திரசேகர் பரபரப்பு உரை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்தியாவுக்கு இடையில் உள்ள மணல் திட்டுக்களை பார்வையிட அனுமதி, மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே ஸ்ரீரணி அம்பாள் ஆலய வருடாந்த மகோற்சவம் தொடர்பான ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. எதிர்வருகின்ற 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 18 தினங்கள் இடம்பெற இருப்பதாகவும், மகோற்சவ தினங்களிலே எதிர்வரும் மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சப்பர திருவிழாவும், 12ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:30 மணிக்கு ரதோற்சவமும், 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணிக்கு நாக புஷ்கரணி நீர் தடாகத்திலே தீர்த்தோற்சவமும் இடம்பெறும் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டு பின்னர் கொடியிறக்கமும் இடம்பெறும் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே சீனா மீது மீண்டும் வரியை உயர்த்திய அமெரிக்கா உலக அரங்கிலே பரபரப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் சீனாவின் இறக்குமதிக்கான வரியை அமெரிக்கா 245% உயர்த்தி இருக்கிறது. அன்றாட வாழ்விலே பிளாஸ்டிக் பயன்பாடு, விளைவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆபத்து தொடர்பான கட்டுரைகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே இது குறித்து விரிவான ஆய்வுகளை பார்வையாளர்கள் அல்லது பத்திரிகை வாசிக்கக்கூடியவர்கள் பார்த்து கொள்ள முடியும். அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நடந்ததை அறிந்து வெளியிடுவோம், யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிப்போம், திசவிகாரை பிரச்சனையை தீர்ப்போம், புலம்பெயர்ந்தவர்கள் நாட்டுக்கு திரும்ப வேண்டும், வடக்கு கடல் வளத்தை பாதுகாக்க கடற்படைக்கு உத்தரவு என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதியினுடைய வருகை தொடர்பாகவும் அங்கே தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தொடர்பாகவும் அதிகளவான செய்திகளை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே போலீஸ் மற்றும் முப்படைகளிலே தமிழர்கள் இணைய வேண்டும் என்கின்ற அழைப்பு ஜனாதிபதியால் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே யாழில் சர்வதேச மைதானம் அமைப்பதற்கு முயற்சிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவை விரைவில் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. பிள்ளையானின் கைதால் ரணில் கம்மன்பில கலக்கம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகள் உதவியோர் யாரென வெளிப்படுத்துங்கள், கத்தோலிக்க ஆயர் பேரவை வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. யாழில் மணல் கொள்ளை கொலைகளிலே ஈடுபடுவோர் மீதும் நடவடிக்கை எடுப்போம், அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். அவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. நாளாந்தம் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இருக்கக்கூடிய செய்திகளிலே சில செய்திகளை தெரிவு செய்து நாங்கள் பார்த்து வருகின்றோம். காரணம், பார்த்த செய்திகளை மீண்டும் மீண்டும் பார்க்காமல் தெரிவு செய்த செய்திகளை வழங்கி வருகிறோம். எனவே பத்திரிகைகளின் அடிப்படையாக கொண்டு இந்த செய்திகளை விரிவாகவும் வழங்கி வருகிறோம். எனவே இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய ஒத்துழைப்புகளும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. எனவே இதனை பகிர்ந்து உதவுமாறு கேட்டு நாங்களும் இந்த செய்தியை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.